பத்தாம் வகுப்பு முதல் மனப்பாட செய்யுள் அன்னை மொழியே. பாடலை இயற்றியவர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே, முன்னைக்கும் முன்னை முகிழ்த்த நறுங்கனியே, கன்னிக் குமரிக் கடல்கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிருந்த மண்ணுலகப் பேரரசே, தென்னன் மகளே திருக்குறளின் மாண்புகழே, இன்னரும் பாப்பத்தே எண்தொகையே நற்கணக்கே, மன்னுஞ் சிலம்பே மணிமே கலைவடிவே, முன்னும் நினைவால் முடிதாள வாழ்த்துவமே. பத்தாம் வகுப்பு தமிழ் இரண்டாவது இயல் மனப்பாட செய்யுள் முல்லைப்பாட்டு. சிறுதாம்பு தொடுத்த பசலைக் கன்றின் உறுதுயர் அலமரல் நோக்கி ஆய்மகள் நடுங்கு சுவல் அசைத்த கையள் கைய கொடுங்கோற் கோவலர் பின்னின்று உய்த்தர இன்னே வருகுவர் தாயார் என்போல் நன்னர் நன்மொழி கேட்டனம். பாடலை இயற்றியவர் நப்பூதனார்.